வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை உள்ளிட்ட விவசாய பணிகளுக்கான வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபது திங்கட்கிழமை அதிக நிலவர வானிலை பதிவு. காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தென்கிழக்கே தெற்கு புறமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி கிழக்கு காற்றை இலங்கையில் மட்டும் ஏற்றுகிறது. கிழக்கு காற்று மற்றும் வடகிழக்கு காற்று இணைந்த காற்று டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் தலைஞாயிறு, வேதாரண்யம் ஒன்றிய பகுதி, திருப்பூண்டி ஒன்றிய பகுதிகளில், திருப்பூண்டி, கீழையூர் மற்றும் இந்த பகுதிகளில் மழைப்பொழிவை இந்த அதிகாலையில் தொடக்கி இருக்கிறது. இது எதிர்பார்த்த ஒன்றுதான். இந்த மழைப்பொழிவு திருத்துறைப்பூண்டி, திருக்குவளை மற்றும் எட்டுக்குடி போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு வேதாரண்யம் ஒன்றியம், தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை அதிகாலையில் கொடுத்துவிட்டு பிறகு திருத்துறைப்பூண்டி மற்றும் முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதிகளுக்கும் கோட்டூர் ஒன்றிய பகுதிகளுக்கும் காலை பொழுது விடியும் ஆறு ஏழு எட்டு மணி வரைக்கும் மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்துவிட்டு காலைக்கு பிறகு அந்த மழைப்பொழிவு திருவாரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதியாம், அதாவது பெருகவாழ்ந்தான் மற்றும் திருமக்கோட்டை, முத்துப்பேட்டை போன்ற பகுதிகளுக்கும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் மதுக்கூர் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது பரக்கலக்கோட்டை மற்றும் அதிராமப்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி பகுதிகளுக்கும் இன்றைக்கு காலையில மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் உறுதியாக கோட்டூர் ஒன்றிய பகுதிகளுக்கும் முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதிகளுக்கும் காலை ஏழரை எட்டு ஒன்பது மணி வரைக்கும் மழைப்பொழிவு நீடித்துக் கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த அதிகாலையில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவுடன் டெல்டாவின் தீவிர மழைப்பொழிவு இன்றைக்கு காலையுடன் விளைவிடுகிறது. ஆனால் இன்றைக்கு மதியம் வேதாரண்யம் ஒன்றியம் மற்றும் தலைஞாயிறு ஒன்றிய பகுதிகளில் அவ்வப்பொழுது தூறல் சாரல் இருக்கும். ஆகவே டெல்டா மாவட்ட அறுவடை மக்கள் பெரிய அளவிலே மேகம் திரண்டாலும் அச்சப்பட தேவையில்லை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்றைக்கு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக மழைப்பொழிவு தரங்கம்பாடியில் கொடுத்ததன் காரணமாக நெற்பயிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கிற நிலையில நமக்கும் அதுபோல் ஆகிவிடுமோ என்கின்ற அச்ச உணர்வை ஏற்படுத்தினாலும் பல இடங்களிலே விழுந்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள் சற்று சேதமடைந்திருக்கிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய வானிலை பார்த்து அச்சப்பட தேவையில்லை. இன்றைக்கு அதிகாலை காலையில டெல்டாவின் தெற்கு பகுதி, முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, கோட்டூர் ஒன்றிய பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு வேதாரண்யம் ஒன்றியம், தலைஞாயிறு ஒன்றியத்தில் கொடுத்துவிட்டு பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், சேதுபாபு சத்திரம் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகிவிடும். மதியத்தில் கோடியக்கரை முனையில் இருக்கலாம். ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளிலையும் மதியம் மாலையில மழை இருக்கும். தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை மற்றும் தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்ல இன்றைக்கு மதிய மாலையில ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். நேற்றைய மழைப்பொழிவு ராமநாதபுரம் கிடைக்கப்பட்ட தகவல் வரைக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தில் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, பதினோரு சென்டிமீட்டருக்கு மேல.
இன்றைக்கு மழைப்பொழிவு கிடைக்கப்பெற்ற வரைக்கும் இன்னும் நாலு மூக்கு ஊத்து கிடைக்கப்பெறவில்லை. அங்கேயும் பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு கிடைத்திருக்கும். இன்றைய மழைப்பொழிவு நாலு மூக்கு ஊத்துக்கு மேலும் ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் நாலு மூக்கு ஊத்து ஊத்துக்கு கொடுக்கும். வேதாரண்யம் பகுதிகளில் தற்பொழுது பெய்யக்கூடிய மழையும் நாளை கொடுக்கல மழைப்பொழிவுலாம் சேர்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூன்று சென்டிமீட்டர் வரைக்கும் தான் இருக்கும். அச்சப்பட தேவையில்லை. அதே போல தென் மாவட்டத்தில் ராமேஸ்வரம் பகுதிக்கு மீண்டும் மழை வாய்ப்பு இருக்கிறது. தூத்துக்குடி பகுதிக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் அதுவும் அதிகபட்சமாக ஒரு நான்கு ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல் போவதற்கு வாய்ப்பில்லை. அதிகபட்ச மழைப்பொழிவு மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் மட்டுமே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இன்றைக்கு. பிறகு நாளை இருபத்தி ஓராம் தேதி பெரிய அளவிலே மழை இருக்காது. தென்கோடியில் மட்டும் ஒரு சில இடங்கள்லையும் கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம், தூத்துக்குடி பகுதிகளில் மட்டும் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இந்த கடல் ஓரத்தில் இலங்கைக்கும் தென்கடல் ஓரத்திலையும் கோடியக்கரை முனைக்கு ஒரு மிரட்டு மழையையும் சும்மா தூறலையும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மற்றும் நாலுமுக்கு ஊத்து போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் அவ்வப்பொழுது லேசான மிதமான மழைப்பொழிவுகள் கொடுத்து கொண்டிருக்குமே தவிர இன்றுடன் அந்த தீவிர மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கான மழைப்பொழிவு பரவலான மழைப்பொழிவு விலகுகிறது. ஆகவே நாளை இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து நீங்கள் அறுவடை செய்யலாம். மிரட்டு மேகமூட்டங்கள் இருந்தாலும் அச்சப்பட தேவையில்லை. இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு இடையிடையே மேகமூட்டங்கள் வரும். ஏன்னா காற்று சுழற்சி நகராமல் அதே இடத்தில் இருக்கும். இருகாற்று இணைவு மழை உற்பத்தி மட்டுமே, மழை மேகங்கள் உற்பத்தி. மழை மேகங்கள் உற்பத்தி பண்ணாலும் அது மழையாக மாறுவதற்கு போதிய வெப்பம் கிடைக்காது என்பதன் காரணமாக மழையாக மாற வாய்ப்பில்லை. மிரட்டு மேகங்கள் இருக்கும். நீங்கள் உலர்ந்த பிறகு நீங்கள் அறுவடை செய்யலாம். அதற்காக அறுவடை செய்ய விட அவசரப்படவும் தேவையில்லை. அடுத்த மழைப்பொழிவு இருபத்தி எட்டாம் தேதி தான் தொடங்க இருக்கிறது. இருபத்தி எட்டு கூட வாய்ப்பில்லை, இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் தொடங்க இருக்கிறது. ஆகவே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம். நாளை இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து. ஆக இருபத்தி ஒன்னிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை ஏழு நாட்கள் இடைவெளி இருக்கிறது. இந்த ஏழு நாள் இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆகவே வெயில் அடிக்கிறது உடனடியாக அவசரப்பட்டு அறுவடை செய்ய தேவையில்லை. ஒரு இரண்டு நாள் மூன்று நாள் பொறுத்திருந்து கூட காய்ந்த பிறகு கூட பக்குவம் அடைந்த பிறகு கூட நீங்கள் அறுவடை செய்யலாம். அதற்கு பிறகு நெல் தானியங்களை மீட்டெடுக்கலாம். ஆனால் முளைத்து விடாமலும் பார்த்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே மழையில தண்ணிக்குள்ள இருக்கிறத நீங்க உங்கள் விருப்பம் உங்களுடைய முடிவிற்கே விட்டு விடுகிறேன். ஆனால் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் அடுத்த மழை. இன்றைக்கு நாளைக்கு ஒரு சில இடங்கள்ல கடலோரம் மட்டும் இருக்கும். டெல்டாவில் பெய்யும் மழை காலைக்கு பிறகு ஓய்ந்தாலும் மதியம் ஒரு மழை தெற்கு டெல்டாவில் கொடுத்தாலும் அச்சப்படும்படியான பெருமழை வாய்ப்பு இல்லை. ஆக அடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி, முப்பத்தி ஓராம் தேதி மற்றும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மீண்டும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு சற்றே அதாவது அதாவது உங்களுடைய யோசனைக்கு முடிவு எடுத்துக்கொண்டு பயிர்களுடைய தன்மை, முதிர்ச்சி தன்மை போன்றவையெல்லாம் கணக்கில் கொண்டு முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் அறுவடை செய்ய பாருங்கள். இருபத்தி எட்டுக்கு பிறகு முதிராத நெல் தானியங்கள் இருந்தால் கவலைப்பட தேவையில்லை. இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மழைப்பொழிவை கொடுத்த பிறகு மீண்டும் பிப்ரவரி முதல் வாரத்தில் இரண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை ஒரு இடைவெளி இருக்கும். மீண்டும் எட்டாம் தேதியிலிருந்து ஒரு மூன்று நாட்களுக்கு மழை தெரிகிறது. அந்த மழைப்பொழிவு கடந்த நேற்றைய மழைப்பொழிவு போல் இருக்காது என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிரட்டும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. பிப்ரவரியில் மூன்று சுற்று மழை, மூன்று பத்து நாட்களுக்கு, அதாவது பத்து நாட்களுக்கு ஒரு முறை அதாவது மாதத்தில் இருக்கக்கூடிய முப்பது நாளில் அந்த இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நாளில் இருக்கக்கூடிய அந்த மூன்று நிகழ்வுகள் மூன்று தலா இரண்டு இரண்டு நாட்கள் மழை தருகிறது மூன்று சுற்றாக. ஆகவே அது ஒரு அச்சமூட்டு மழை, ஒரு நனைக்கும் மழைப்பொழிவு இதே போல இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஓராம் தேதி கண்டிப்பாக மழை இருக்கும். அந்த நாளில் முகூர்த்தங்கள் இருந்தால் கவலைப்பட வேண்டிய, தூறல் சாரல் மழைப்பொழிவு தான், அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவு தான் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் மழை இல்லாமல் போகிறதே என்று அச்சப்பட வேண்டாம். மழைப்பொழிவுகள் நேற்றைக்கு கொடுத்தது போல இன்றைக்கும் தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இதற்கு அடுத்த மழைகள் வந்து கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக வளிமண்டலம் மட்டுமே சாதகம் இல்லை. ஆனால் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. குளிர்கால மழையாக இந்த குளிர்காலத்தில் தரங்கம்பாடியில் இருபது சென்டிமீட்டர் பெய்து, சென்னையில் ஏழு எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்தது, தென் மாவட்டங்கள் நாலுமுக்கூத்தில் பதினைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கிறது. இதுவே இந்த குளிர்காலத்தில் அதிகபட்ச மழை. இப்பொழுதே சராசரிக்கு ஐம்பது சதவீதம் கூடுதலாகவே மழை பொழிந்திருக்கிறது. இந்த நிலையில கோடையில மழைப்பொழிவு நன்றாக இருக்கிறது என்ற நம்பிக்கை வேண்டும். கண்டிப்பாக சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு வந்ததும் கடல் மற்றும் கடல் நீரோட்டங்கள், கடல் வெப்பம் எல்லாம் சாதகமாக இருக்கிற நிலையில வளிமண்டலமும் சாதகமாக அமையும் பொழுது ஏப்ரல் மே கண்டிப்பாக நிகழ்வுகள் மழை இருக்கிறது என்பதை நீண்டகால அறிக்கையில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆகவே தயவு செய்து மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் சற்றே பொறுமை காக்க வேண்டும். எந்த நிகழ்வு வந்தாலும் அனைவருக்கும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவு எல்லோருக்கும் கொடுக்கவே கொடுக்காது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை விட்டு விட்டு இருக்கக்கூடிய இலை மழை மற்றும் அது பனிப்பொழிவுகள், வெப்பம் உயர்தல் போன்றவையெல்லாம் இடத்துக்கிடம் இடத்துக்கிடம் மாறுபாடு அமையும். ஆகவே அருகருகே ஒதுக்கியும் அருகருகே ஏற்ற இறத்தொடுத்துனா மழைப்பொழிவு இருக்கும். ஒரு வலுவையான நிகழ்வு வந்தால் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அது வந்து ஏப்ரல் மேல தெரிகிறது. வடகிழக்கு தென்மேற்கு பருவமழையில் நன்றாக இருக்கிறது. மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் தயவு செய்து கவலை அடைய தேவையில்லை. கோடை மழை இருக்கிறது. அதே போல அனைத்து பணிகளுக்குமே இந்த மழைப்பொழிவு வானிலை அறிக்கை பொருந்தும். கட்டிடப் பணிகள், உப்பளப் பணிகள் மற்றும் பூச்சி விரட்டு அடித்தல் எல்லாவற்றிற்குமே இந்த மழைப்பொழிவை கணக்கில் கொண்டு நீங்கள் திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். அறுவடை செய்வதற்கு இடைவெளி அறிய வேண்டும். வானிலை மாறுதல் அறிய வேண்டும் என்பதை உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள். நன்றி.